வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா. இன்னைக்கு ஜோதிடத்தில் சிம்ம லக்கணத்தை பற்றி பார்ப்போங்க. காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு. லக்கணத்தின் தத்துவம் வந்து நெருப்பு. லக்கணம் வந்து இன்னும் மேலே சிறப்பாக வலு பெற்று நல்ல வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை அடைகிறதுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும் சிம்ம லக்கணத்துக்கு. அதேமாரி ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக கொடுக்கும். இவங்களுக்கு சகோதர ஸ்தானமான செவ்வாய் வந்து பன்னெண்டில் நீச்சமாகறதுனால சகோதர வர்க்கம் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது சிறப்பாக கொடுக்கும். கூடவே இருக்கிறதுங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதனால் கொஞ்சம் தள்ளி இருந்தாங்கன்னா அந்த சகோதர பந்தம் வந்து முறியாமல் மனஸ்தாபம் ஏற்படாமல் கடைசி வரைக்கும் அது ஸ்மூத்தாக போகும். சூரியன் வந்து ஆட்சி வீடு. எதுலேயும் கொஞ்சம் தன்னால் முடியாது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அதிகம் உள்ள லக்கணம் சிம்மம். இந்த லக்கணத்தில் குடும்பஸ்தானங்கிற ரெண்டாம் இடத்துல சுக்கிர நீச்சம். அதனால் இவங்க அதாவது சுபங்களை அனுபவிக்கிறதுக்காக நிறையா விரயங்களை பண்ணுவாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி சூரியனை பொறுத்த வரைக்கும் பாதி சுவர் பாதி பாவி அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் ஜோதிடத்தில் எடுக்கப்படுது. சந்திரனும் அப்படி தான், வளர்பிறையில் ஒரு மாதிரியாகவும் தேய்பிறையில் ஒரு மாதிரியாகவும் பலனை கொடுப்பாரு. இவர் இரவு பகல் மாறுறதுனால சூரியனும் அப்படி தான், பாதி சுபரு பாதி பாவி அப்படிங்கிற கணக்கில் தான் வரும். பாவியாக இருந்தாலும் சுபராக இருந்தாலும் லக்கண லக்கணத்துக்கு அவங்க பெருசாக கெடுதலை எதுவும் பண்ணுறதில்ல. சூரியனுக்கு வேறு ஆதித்ய வீடும் கிடையாது. மேசத்தில் உச்சமாவார், அவ்வளோதான். மற்றபடி இவருக்கு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா ரெண்டு பேருக்குமே ஒரே வீடு தான். ஆமாம், சந்திரனுக்கு கட கடகத்தையும் சூரியனுக்கு சிம்மத்தையும் கொடுத்ததுக்கு காரணம் தாய் தகப்பன் ஸ்தானங்கிற ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, இது காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம்.
பூர்வ புண்ணியம், பாக்கிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை பாக்கியம், குலதெய்வ அனுகிரகங்கள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் சிம்மந்தான். இது வந்து நல்லா இருந்துட்டாவே வாழ்க்கையில் சராசரி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். அதனால் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறது சிறப்பு. சூரிய நமஸ்காரமே ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு காலையில் சூரியன் வ உதயமாகி வரும்போது அந்த சொம்புலேருந்து தண்ணியை ஊற்றும் போது அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு நேராக சூரியனை பார்த்து அவங்க வணங்கி வர ரொம்ப சிறப்பு கொடுக்கும். இதை நான் நிறையா பேருக்கு சொல்லி அவங்க அதை கடைப்பிடிச்சி நல்லா இருக்குது. உடல் ஆரோக்கியம், கூட குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதனால் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். சூரியனார் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். கும்பகோணத்துக்கிட்ட ஆடுதுறை பக்கத்தாவில் இருக்க சூரியனார் கோயிலுக்கும் போய் வணங்கி வர ரொம்ப சிறப்பு கொடுக்கும். இது குலதெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஸ்தானம். அதனால் குலதெய்வத்துக்கு மாதம் ஒரு தடவையோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ போய் வணங்கி வர உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்படையும். உங்கள் சங்கதிகள் எல்லா வளங்களும் பெற்று சீர சிறப்புமாக இருக்கும். அதான் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதேமாரி அக்னி அக்னி அடுப்பு பற்ற வச்சாலோ இல்லை அக்னி கோயிலில் அந்த அக்னி இது பண்ணுறாங்களே யாகசாலை, இதெல்லாம் கையெடுத்து கும்பிட கும்பிட வணங்க வணங்க உங்களுக்கு உடலில் இருந்த சீக்கு புணி நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதாரம் மேம்படும், அப்படி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் சிம்ம லக்கணமாக இருந்தால் இந்த பரிகாரங்களை கடைப்பிடிங்க. அடுத்தது ஒரு வீடியோவில் பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு.